நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் குரோதி வருஷம் அதை பற்றி முழு விளக்கமாக ஒவ்வொன்றாக சொல்லி வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் குரோதி வருஷத்தின் பதிவானது மூன்றாவது பாகமாக நாம் அனைவரும் நமது குழந்தைகளுக்கு ஆங்கில மாதத்தை தான் சொல்லிக் கொடுக்கிறோம். தமிழ் மாதத்தை யாருக்கும் சொல்லிக் கொடுப்பது இல்லை. ஆகவே 12 மாதங்களுடைய பெயர்களையும் இந்த குரோதி வருஷத்தில் நிகழவிருக்கும் சித்திரை மாதம் முதல் பங்குனி மாதம் வரை எந்தெந்த தேதியில், எந்தெந்த கிழமைகளில், எந்த முகூர்த்த வேளையில் சுப முகூர்த்தம் செய்ய வேண்டும் என்பதை முழு விளக்கமாக சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நாம் அனைவரும் நமது குழந்தைகளுக்கு கண்டிப்பாக தமிழ் மாதங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இந்த தமிழ் மாதங்கள் என்னென்ன? 12 மாதங்கள். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. இந்த 12 மாதங்களை குழந்தைகளுக்கு கண்டிப்பாக சொல்லிக் கொடுத்தமேயானால் அவர்கள் அதை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். அதாவது நாம் எல்லாரும் இந்து சமயத்தை சேர்ந்தவா, இந்து சமயத்தை சேர்ந்தவான்னு தான் நம்ம சொல்லிக்கிறோமே தவிர, ஆனால் அந்த விஷயங்களை இந்து சமயத்தில் என்னென்னலாம் இருக்கோ அதை எதையுமே இப்போல்லாம் நம்ம கடைபிடிக்கிறதே கிடையாது. அதை கடைபிடித்தால்தான் நாம் அனைவருமே இந்துக்கள், இந்து சமயத்தை சார்ந்தவர்கள்.
ஆங்கிலேயர்கள் வைத்துவிட்டு போனதை ஆங்கில தேதியையும் ஆங்கில மாதத்தையும் கடைபிடிக்கிறோம். மற்றபடி நட்சத்திரங்களை கடைபிடிப்பது கிடையாது, தமிழ் மாதங்களை கடைபிடிப்பது கிடையாது, இறந்தவர்களுக்கு திதியையும் கடைபிடிப்பது கிடையாது. எதுவுமே இந்துக்களுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய எதையுமே கடைபிடிப்பது இல்லை. இந்துக்கள் கண்டிப்பாக இதைத்தான் கடைபிடிக்க வேண்டும் என்று வேத சாஸ்திரமும் ரிஷிகளும் எழுதியிருக்கிறார்கள். அதனால் இந்துக்களாக இருக்கக்கூடிய நாம் அனைவருமே அதன் பிரகாரம்தான் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும், நடந்து கொள்ளவும் வேண்டும். குரோதி வருஷத்தினுடைய சுப முகூர்த்தங்கள் 2024-25. சித்திரை மாதம் இரண்டாம் நாள், சித்திரை மாதம் 2ஆம் தேதி, ஆங்கில தேதிக்கு 15/4/2024 திங்கட்கிழமை, சப்தமி திதி, புனர்பூச நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் ரிஷப லக்னம் காலை 9:05 முதல் 9:50 வரை அதெல்லாம் முகூர்த்தம் செய்யணும். அதே சித்திரை மாதம் 13ஆம் தேதி, தமிழ் மாதத்துக்கு 13ஆம் தேதி, ஆங்கில தேதிக்கு 26/4/2024 வெள்ளிக்கிழமை, திருதியை திதி, அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் மிதுன லக்னம். இந்த மிதுன லக்னம்னாக்கா கார்த்தால 9:10 முதல் 10:25 வரை அந்த லக்னத்தில் விவாகம் பண்ணணும். சுபமுகூர்த்தங்கள் எதை செய்யலாம். இதே குரோதி வருஷம் வைகாசி மாதம் சுபமுகூர்த்தங்கள். வைகாசி மாதம் 20ஆம் தேதி அன்று 2/6/2024 ஞாயிற்றுக்கிழமை, ஏகாதசி திதி, ரேவதி நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் ரிஷப லக்னம் கார்த்தால 6:00 6 மணிலேருந்து 6:40 விவாகம் சுப முகூர்த்தங்களை செய்ய வேண்டும். அன்றைக்கே இன்னொரு லக்னமும் இருக்கிறது. அது என்ன லக்னம் அப்படின்னா மிதுன லக்னம். அதாவது ஞாயிற்றுக்கிழமையே தான். அதே 20ஆம் தேதி ஆங்கில தேதி 2/6/2024 ஏகாதசி திதி, ரேவதி நட்சத்திரம். இரண்டாவது லக்னமாக மிதுன லக்னம். காலை 7 மணி முதல் 8:30 வரை தீபதானம். தீபதானம்னாக்கா கல்யாணம் வந்து நடக்கிறதுக்கு முன்னால் ஒரு பித்தளை விளக்கில் தீபத்தை ஏற்றி தானத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா பண்ணணும். அதே மாப்பிள்ளையும் பொண்ணும் வந்து பஞ்சகவ்யம் சாப்பிட்டுட்டு உட்காந்து தாலி கட்டணும் அந்த லக்னத்தில். அதே 20ஆம் தேதி வைகாசி 20 2/6/2024 ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசி திதி, ரேவதி நட்சத்திரக்குரிய சுபசுவனத்தில் கடக லக்னம். காலை 9 மணி முதல் 10:30 வரை சுப முகூர்த்தங்கள் விவாகம் செய்யலாம். அதாவது இந்த 20ஆம் தேதியில் 3 லக்கணம் இருக்குது. ரிஷபம், மிதுனம், கடகம். இந்த 3 லக்னத்துலேயும் தாராளமாக பண்ணலாம். 3 வேளையில் சுப முகூர்த்தங்கள் பண்ணலாம். பெரிய முகூர்த்தம் அன்றைக்கி அது வைகாசியில். வைகாசி 30ஆம் நாள் 30ஆம் தேதி 12/6/2024 புதன்கிழமை அன்னைக்கு ஷஷ்டி திதி, மகம் நட்சத்திரம் கூடிய சுபதினத்தில் மிதுன லக்னம். காலை 6:05 முதல் 7:20 விவாகம் செய்ய வேண்டும். சுப முகூர்த்தம் பண்ணலாம். அதே 30ஆம் தேதி இன்னொரு முகூர்த்தம் வைகாசி 30 12/6/2024 புதன்கிழமை அன்று ஷஷ்டி திதி, மகம் நட்சத்திரம், கடக லக்னம். காலை 9 மணி முதல் 10 மணிக்குள் சுபமுகூர்த்தம் செய்யலாம், விவாகம் செய்யலாம். அந்த முகூர்த்தத்தில் வச்சுட்டேன்னா தீபதானம் பண்ணணும். அதாவது ஒரு பித்தளை விளக்கில் தீபத்தை ஏற்றி அதை அந்த ஐயர்கிட்ட யார் வந்து பண்ணி வைக்கிறாரோ அந்த ஐயர்கிட்ட தானம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பஞ்சகவ்யம் சாப்பிட்டுட்டு மாப்பிள்ளையும் பொண்ணும் பஞ்சகவ்யம் சாப்பிட்டுட்டு முகூர்த்தத்தை நடத்தலாம்.
ஆனி மாதம் குரோதி வருஷம் ஆனி மாதம் 19ஆம் தேதி 3/7/2024 புதன்கிழமை துவாதசி திதி ரோகிணி நட்சத்திரம் கூடிய சுயோக சுபதினத்தில் மிதுன லக்னத்தில் காலை 6 மணி முதல் 6 மணி 50 நிமிடம் வரை, அதுக்குள்ளே கண்டிப்பாக பண்ணி ஆகணும், முகூர்த்தம் பண்ணி ஆகணும். ஆனி மாதத்தில் ஒரே நாள் தான் முகூர்த்தம். ஆவணி மாதம் குரோதி வருஷம் ஆவணி மாத சுபமுகூர்த்த நாட்கள். தமிழ் மாதம் ஆவணி மாதம் 21ஆம் தேதி, ஆங்கில தேதி 6/9/2024 வெள்ளிக்கிழமை, திருதியை திதி, சித்திரை நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் துலா லக்னத்தில் துலா லக்னம் காலை 9 மணி 30 நிமிடம் முதல் 10 மணி 30 நிமிடத்திற்குள் சுபமுகூர்த்தம் செய்யலாம், விவாகம் செய்யலாம். இதே ஆவணி மாதம் 30ஆம் தேதி ஆங்கில தேதி 15/9/2024 ஞாயிற்றுக்கிழமை துவாதசி திதி சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் துலா லக்னத்தில் காலை 8 மணி 30 நிமிடம் முதல் 10 மணிக்குள் விவாகம் செய்யலாம். சுபமுகூர்த்தத்தை கண்டிப்பாக செய்ய வேண்டும். இந்த நாளில் தீபதானம், அதாவது மாப்பிள்ளையும் பொண்ணும் கையில் பித்தளை விளக்கை வச்சுட்டு அந்த விளக்கை ஏற்றிட்டு அதை யார் பண்ணி வைக்கிறாளோ, ஐயர் யார் பண்ணி வைக்கிறாரோ அவருக்கு அதை தானமாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மாப்பிள்ளையும் பொண்ணும் பஞ்சகவ்யம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா முகூர்த்தத்து வேலையை ஆரம்பிக்கணும். அதில் உட்காந்து நீங்கள் செய்யணும், தாலி கட்டணும். ஐப்பசி மாதம் ஒரே ஒரு நாள் தான் இருக்குது. குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் 22ஆம் தேதி 8/11/2024, அதாவது ஆங்கில தேதி 8/11/2024 வெள்ளிக்கிழமை, சப்தமி திதி, உத்தராஷாடா நட்சத்திரம், உத்தராட நட்சத்திரம் கூடிய சுபதினத்தில் துலா லக்னத்தில் காலை 6 மணி 10 நிமிடம் முதல் 8 மணி 40 நிமிடத்திற்குள் விவாகம் செய்யலாம். சுபமுகூர்த்தங்களை தாராளமாக செய்யலாம். கார்த்திகை மாதம் அதாவது குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் சுபமுகூர்த்த நாட்கள். கார்த்திகை மாதம் 2ஆம் தேதி ஆங்கில தேதி 17/11/2024 ஞாயிற்றுக்கிழமை துதியை திதி ரோகிணி நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் தனுர் லக்னத்தில் தனுசு லக்னம் காலை 8:30 முதல் 10 மணிக்குள் விவாகம் செய்ய வேண்டும். சுபமுகூர்த்தம் செய்யலாம். இதே கார்த்திகை மாதம் 13ஆம் தேதி, அதாவது ஆங்கில தேதி 28/11/2024 வியாழக்கிழமை அன்று திரையோதசி திதி சித்திரை நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் தனுர் லக்னத்தில் காலை 7:50 முதல் 9:10 விவாகம் செய்யலாம். சுபமுகூர்த்தங்களை செய்யலாம். தை மாதம் அதாவது தை மாதத்தில் வரக்கூடிய சுபமுகூர்த்தங்கள். குரோதி வருஷம் தை மாதம் 6ஆம் தேதி ஆங்கில தேதி 19/1/2025 ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமி திதி உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் மகர லக்னத்தில் மகர லக்னம் காலை 6:40 முதல் 8:10 விவாகம் செய்யலாம். சுபமுகூர்த்தங்களை செய்யலாம். 2 முகூர்த்தங்கள் உள்ளது இந்த தேதியில். அதாவது குரோதி வருஷம் தை மாதம் 6ஆம் தேதி ஆங்கில தேதி 19/1/2025 ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமி திதி உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் கும்ப லக்னம் காலை 8:30 மணி முதல் 8:30 முதல் 10 மணி வரை விவாகம் செய்யலாம். சுபமுகூர்த்தங்களை செய்யலாம். இதே குரோதி வருஷம் தை மாதம் 13ஆம் தேதி ஆங்கில தேதி 26/1/2025 ஞாயிற்றுக்கிழமை துவாதசி திதி மூலம் நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் கும்பலக்னத்தில் கும்பலக்னம் காலை 8 மணி முதல் 9:15 விவாகம் செய்யலாம். தாராளமாக சுபமுகூர்த்தம் பண்ணலாம். ஆனால் இந்த நேரத்தில் 13ஆம் தேதியில் என்ன பண்ணணும் மாப்பிள்ளையும் பொண்ணும் அப்படின்னா, சந்தனம் வாங்கி யார் உங்களுக்கு வந்து ஐயர் பண்ணி வைக்கிறாரோ வாத்தியார் பண்ணி வைக்கிறாரோ அவளுக்கு வந்து தானம் கொடுத்துட்டு, சந்தனம் தானம் கொடுத்துட்டு அக்னியில் அந்த பஞ்சகவ்யத்தை அக்னியில் ஒரு வாட்டி காமிச்சிட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அதை மாப்பிள்ளையும் பொண்ணும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் முகூர்த்தம் பண்ணணும், தாலி கட்டணும். மாசி மாதம், அதாவது குரோதி வருஷம் மாசி மாத சுபமுகூர்த்தங்கள். மாசி மாதம் 14ஆம் தேதி ஆங்கில தேதி 26/2/2025 புதன்கிழமை, திரையோதசி திதி, சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் கும்பலக்னத்தில் காலை 6:35 முதல் 7:30 விவாகம் செய்ய வேண்டும். சுப முகூர்த்தங்களை செய்ய வேண்டும். அதே மாசி மாதம் 19ஆம் தேதி 3/3 ஆங்கில தேதிக்கு 3/3/2025 திங்கட்கிழமை சதுர்த்தி திதி, ரேவதி நட்சத்திரம், சுபயோக சுபதினத்தில் மேஷ லக்னம் காலை 9:35 முதல் 10 மணிக்குள் சுபமுகூர்த்தத்தை செய்ய வேண்டும், விவாகம் செய்ய வேண்டும். இதே குரோதி வருஷம் பங்குனி மாதத்தில் உள்ள சுபமுகூர்த்த நாட்கள். பங்குனி மாதம் 2ஆம் தேதி ஆங்கில தேதி 16/3/2025 ஞாயிற்றுக்கிழமை, துதியை திதி, அஸ்த நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் ரிஷபலக்னம் காலை 9:50 முதல் 11:20 விவாகம் செய்ய வேண்டும். சுபமுகூர்த்தம் தாராளமாக செய்யலாம். இதே பங்குனி மாதம் 21ஆம் நாள் ஆங்கில தேதி 4/4/2025 வெள்ளிக்கிழமை, சப்தமி திதி, மிருகசீரிஷ நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் ரிஷப லக்னத்தில் காலை 9:10 முதல் 10:15 கண்டிப்பாக விவாகம் செய்ய வேண்டும். சுபமுகூர்த்தம் செய்யலாம். பங்குனி மாதம் 26ஆம் தேதி ஆங்கில தேதி 9/4/2025 புதன்கிழமை, துவாதசி திதி, மகம் நட்சத்திரம், மேஷ லக்னம், அதாவது மக நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் மேஷ லக்னத்தில் காலை 6:30 முதல் 7:30 விவாகம் செய்ய வேண்டும். சுபமுகூர்த்தம் நடத்தி கொள்ள வேண்டும்.
பங்குனி மாதம் 28ஆம் தேதி ஆங்கில தேதி 9 அதே தான். இதே அதாவது அன்றைக்கி புதன்கிழமை அன்றைக்கி 2 முகூர்த்தம் இருக்குது. பங்குனி மாதம் 26ஆம் நாள் 9/4/2025 புதன்கிழமை துவாதசி திதி மகா நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் ரிஷப லக்னத்தில் காலை 9:10 முதல் 10:10 விவாகம் செய்ய வேண்டும். இந்த ரெண்டாவது முகூர்த்தம் இருக்கணும். அன்றைக்கி இந்த முகூர்த்த இதில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா தானியங்கள் தானம் பண்ணணும். தானியங்கள்னால் என்ன? நவதானியங்கள் இருக்குது, ஏதோ ஒன்று. அதாவது முக்கியமாக குருவுக்கு இருக்கக்கூடிய கடலையை வந்து யார் எந்த ஐயர் பண்ணி வைக்கிறாரோ அவருக்கு முதல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் அவருக்கு அதை கடலையை வந்து கொண்ட கடலை, கருப்பு கடலை, அதை வந்து தானமாக கொடுத்துட்டு பஞ்சகவியத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா முகூர்த்த வேலையை ஆரம்பித்து மாப்பிள்ளை பொண்ணோட முகூர்த்தம் பண்ணிக்கலாம். இவ்வளவு தான் முகூர்த்தம் குரோதி வருஷத்தில். இந்த முகூர்த்த நாள் வந்து சுக்லபட்சத்துலேயும் இருக்கும், வளர்பிறையிலையும் இருக்கும், தேய்பிறையிலையும் இருக்கும். அதாவது சுக்லபட்சம் கிருஷ்ணபட்சம் இது ரெண்டுத்துலேயுமே இருக்கும். ஐயோ சுக்லபட்சத்தில் வச்சா தானே நல்லா இருக்கும், கிருஷ்ணபட்சத்தில் வச்சா அதெல்லாம் வந்து யாரோ சொல்லியிருக்கா, அதெல்லாம் கிடையவே கிடையாது. முகூர்த்தம் என்றைக்கு நன்னா இருக்கும், தம்பதிகள் வந்து அதனால் எப்படி சௌக்கியமாக இருப்பா, அவளை வந்து இந்த நேரத்தில் வந்து இந்த பஞ்சாங்கத்தில் குறித்து இருக்கக்கூடிய தேதியில் எந்த நேரத்தில் கட்டினா சரியாக இருக்கும் அப்படிங்கிறது இருந்ததுனாக்கா இதில் பண்ணினேன்னா என்ன லாபம் உங்களுக்கு அப்படின்னா தீர்க்க சுமங்கலியாக இருப்பாள், நோய் நொடி இருக்காது, புத்திர சத்சந்தான பாக்கியமானது சீக்கிரமாக வரும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். விவாகம் பண்ணுறது எதுக்காக? சத்சந்தான பாக்கியத்துக்கு தானே. அந்த சத்சந்தான பாக்கியமானது ரொம்ப பிரமாதமாக இருக்கும், தள்ளி போகாது. அந்த தம்பதிகளில் அந்த அம்மாவுக்கு கர்ப்பத்தில் கண்டிப்பாக உடனே தங்கிடும், தங்கினது கண்டிப்பாக கலையவே கலையாது. ஆனால் மற்ற நாட்கள்லாம் முகூர்த்தங்கள்லாம் நிறைய போட்டிருக்கா. அதிலெல்லாம் செய்யறத விட நமது சேனலில் சொல்லி இருக்கக்கூடிய இந்த நாட்களில் மட்டும் நீங்கள் வந்து முகூர்த்தத்தை வச்சுட்டேன்னா கண்டிப்பாக 100க்கு 100% எல்லாரும் க்ஷேமமாக இருப்பீர்கள். இந்த நாளில் தான் முகூர்த்தம் வைக்கணும், மற்ற நாளெல்லாம் வைக்கவே கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கு. அதான் அவா சௌகரியத்துக்கு ஏகப்பட்ட நாளில் வச்சுக்கிறான். ஆனால் பஞ்சாங்க முகூர்த்தத்தில் வச்சுட்டேன்னா பலவிதமான சௌகரியங்கள் உங்களுக்கு உண்டாகும். அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். நாளை குரோதி வருஷத்தினுடைய மற்றொரு பதிவுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். சுபம் அஸ்தோ.